வணக்கம்.
சொல்லிட்டு நம்ம
ஆர்எஸ்புரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சாஸ்திரி மைதானத்தின் ஒரு கட்டுமான பணிக்காக நம்ம வேண்டான்னு சொல்லியிருந்தோம். அது விளையாட்டுக்காக வேணும்னு சொல்லி அதனுடைய கோரிக்கையை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அன்பண்ணன் ரவி அண்ணன் அவருக்கு தெரிவித்தோம். அதே மாதிரி கார்த்திக் செல்வராஜன் என்னுடைய உறவினர் கூட அவர்கிட்டையும் நம்ம தெரிவித்தோம். இங்கே இருக்கிற மாமன்ற உறுப்பினருக்கு நம்ம தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் அவங்க ரொம்ப நமக்கு வேண்டிப்பா இருந்தாங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சிக்காக இங்கே வந்தா இருந்தாங்க. அதை காண்பிச்சோம் நேரடியாக. மாநகராட்சி ஆணையரிடம் சொல்லி உடனடியாக இந்த மைதானத்தை மைதானமாகவே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே போல எங்களோட கோரிக்கை நாங்கள் வச்சுக்கிறோம். இங்கே இந்த விளையாட்டு மைதானத்தில் வரக்கூடிய மாணவர்களுக்கு குடிநீர், கழிவறைகள் போன்றவையை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அதையும் நம்ம வச்சுக்கிறோம். இனி ஒரு முறை வணிக வளாகமோ கட்டடங்களோ கட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அதை கோரிக்கை.
இல்லை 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 அவர் Jalendran சொன்னது உண்மை. நூற்றுக்கு நூறு விளையாட்டு வீரர்களுக்குன்னு சொல்லி எல்லாம் செய்யணும்னாரு. பன்னெண்டு கோடி ரூபாயில் இந்த இந்த மாநகராட்சியில் நாங்கள் வந்து எஸ்டிமேட் கொடுத்து கிரிக்கெட்டு, வாலிபாலு, பேட்மிண்டன் போன்றவை பல் விளையாட்டு அரங்கமாக செய்வதற்கு மாநகராட்சியில் ஒப்புதல் தீர்மானம் போட்டாச்சு. அதை எல்லாருமே முதலமைச்சர் வரைக்கும் ஃபைல் போயாச்சு. வெகு விரைவில் இந்த மைதானம் விளையாட்டு வீரர்கள் மைதானமாக மாறும். இதில் வணிக வளாகத்துக்கு இடமில்லை என்பதை
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
முழு முழு காரணம் தொண்டாமுத்தூர் ரவி தான். நான் இவர் தான் நான் கான்ட்ராக்டர் ராஜு சொல்லிட்டேன். நம்ம எல்லா வேலையும் அவர் தான் பண்ணுறாரு, ஸ்கூல் எல்லாம் பண்ணுறாரு. ராஜு ஆனால் சொல்லிட்டேன், ஸ்டாப் பண்ணி இடத்த மாற்றிடலாம், இடத்த மாற்றிடலாம்.